Hello connecting channel people, Sivakarthikeyan sir அதுக்கப்புறம் இல்லாமல் நம்மளோட ஆர்த்தி மேடம் இவங்க ரெண்டு பேருக்குமே இப்போது மூன்றாவது முறையாக ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் பல பேசுகள் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நமக்கு sivakarthikeyan அண்ணா என்ன போயிருக்காரு அப்படின்னா, ஏதோ ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போயிருக்காரு. அதுவும் ஃபேமிலியோட ஆர்த்தி அக்காவையும் கூட கூப்பிட்டு போயிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்க கொஞ்சம் நடக்க முடியாமல் தள்ளாடி நடந்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கொஞ்சம் உடல் வாட்டம் வந்து கொஞ்சம் கூடியிருந்ததாகவும், அதுவும் இல்லாமல் அவங்க வந்து வயிறு கொஞ்சம் எப்பயும் போல் இருக்கிறத விட நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் ரொம்பவே பெரிய அளவில் இருந்ததாகவும் இதை ஃபேன்ஸ் எல்லாமே நோட் பண்ணி அதை அவங்கக்கிட்ட கேட் பர்சனலாக வந்து மெசேஜும் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு இது வரைக்கும் வந்து அவங்க ஆன்சர் பண்ணல. பட் இருந்தாலும் கூட அந்த இமேஜஸ்லாம் பார்த்தாலே நமக்கு தெரியுது அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஆராதனா ப்ளஸ் குகன் தாஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு குழந்தைங்க ஆல்ரெடி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் நம்ம ஆர்த்தி அக்கா இப்போ மூணாவது வாட்டி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய ஒரு பேச்சுக்களாக ஈடுபட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். sivakarthikeyan அண்ணன் பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த நிறைய படங்களில் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ மூணாவது வாட்டி ஆர்த்தி அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸாக இருக்குது. பட் இருந்தாலும் கூட இப்போ வரைக்கும் அவங்க அஃபிஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே போடல. அவரோட இன்ஸ்டாகிராமில் கூட அதை பற்றி எந்த ஒரு விஷயமே ஒரு ஃபோட்டோஸ் கூட அவங்க வந்து போடலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இந்த மூணாவது குழந்தைய கண்டிப்பாக பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் ரிவீல் கூட பண்ணலை. கண்ணு பற்றுமோன்னு சொல்லி ரொம்பவே பொத்தி பொத்தி வச்சிருக்காங்க. மூணாவது குழந்தைய ரொம்பவே கேர் எடுத்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் சோசியல் மீடியாவில் ரிவீல் கூட பண்ணுறதில்ல. ஒன்ஸ் எப்படியும் நம்மளுக்கு பேபி பிறந்ததுக்கப்புறம் தான் பிறந்துருச்சுன்னு தெரியும். கண்டிப்பாக வந்து அவங்க ஃபேஸை கூட ரிவீல் பண்ண போகிறதில்லன்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது என்னவாக இருந்தாலும் அது அவங்க பர்சனலான விஷயம். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் விஷஸ் தெரிவிச்சிருங்க. ஆல்ரெடி தெரிவிச்சுட்டு தான் இருக்கீங்க. தெரிவிக்காதவங்க உங்களுக்கு தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவின் எஸ் கிட்டத்தட்ட வந்து நிறைய படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. After the star movie and Dada movie அவருக்கு ரொம்பவே வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து இப்போ கமிட் ஆகி ஐயோ கவினா பயங்கரமான ஆளாச்சே அப்படின்னு சொல்லி நிறைய படங்களை நடிச்சிட்டு இருக்காரு. நிறைய பட வாய்ப்புகள் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த வரிசையில் இப்போ ரீசெண்டாக வந்து அவர் ஒரு படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காராம். அந்த படத்தில் வந்து அவர் தன்னை விட ஒரு வயதில் ரொம்பவே பெரிய ஒரு பொண்ணை காதலிக்கிற மாதிரி ஒரு படங்களில் வந்து அவர் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த பெண் வேறு யாரும் இல்லை, நயன்தாரா மேடம். எஸ் கிட்டத்தட்ட வந்து அந்த பையனோட ரோலில் கவின் நடிக்க போகிறாராம். அந்த ரொம்பவே வயது பெரிய ஒரு பொண்ணு கேரக்டரில் நம்மளோட நயன்தாரா மேடம் இப்போ நடிக்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இவங்க ரெண்டு பேரும் வந்து இணைஞ்சு நடிக்க போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கவினை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்துட்டு இருந்தார். திடீர்னு வந்து இப்போ நயன்தாரா கூட நடிக்கிறாரு அப்படின்ற லெவலுக்கு அவர் வளர்ச்சியை பார்த்து நமக்கு ரொம்பவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற லெவலில் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஆஃப்டர் the சொன்ன மாதிரி டாடா மூவியும் வந்து இந்த ஸ்டாரோட ரீசெண்டான சக்ஸஸ்க்கு அப்புறமே அவரோட க்ரோத் வந்து இன்னும் வந்து பீக்கில் போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நாலஞ்சு படிகள் ஜம்ப் பண்ணி அடிச்சுட்டு போயிட்டே இருக்காரு. இந்த படத்தோட அப்டேட் பற்றி கூட சேம் தொலைய வரும்னு சொல்லியிருக்காங்க. படமே வந்து கதையுமே ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.